குமரகுருபரர் சுவாமிகள் 5 வயது வரை வாய் பேச முடியாத ஊமையாக இருந்து திருச்செந்தூரின் முருகப்பெருமான் அருளால் கவி பாடும் ஆற்றல் கொண்டவராக விளங்கினார். அவர் ஒரு தடவை காசிக்கு சென்று அந்த நாட்டு அரசனிடம் மடம் கட்டுவதற்கு வேண்டிய நிலம் கேட்டாராம். அப்பொழுது அந்த ராஜா சொல்றானா, என்னுடைய இந்துஸ்தானி பாஷையில் கேட்டால் நான் உனக்கு மடம் கட்டுவதற்கு நிலம் தருகிறேன் அப்படின்னு சொல்றானாம். அப்போ குமரகுருபரர் சுவாமிகள் சகலகலாவல்லி மாலை பாடல் இயற்றுகிறார் சரஸ்வதி தேவியின் மீது. வெண்தாமரைக்கன்று நின் பதம் தாங்க என் வெள்ளையுள்ள தன் தாமரைக்கு தகாது கொலோ என்று ஆரம்பிக்கக்கூடிய பாடல்களை பாடியவுடன் அவருக்கு இந்துஸ்தானி பாஷை கைவரப்பெற்றது. மறுநாள் எப்படி போகிறார் ராஜாவுடைய அரண்மனைக்கு? ஒரு சிங்கத்தின் மீது ஏறிக்கொண்டு புறப்படுகிறாராம். அப்பொழுது அந்த அரண்மனையில் இருந்த அத்தனை பேரும் பயந்து நடுங்கி விடுகிறார்களாம். ராஜா பயந்து விட்டானாம். இப்போ இந்துஸ்தானி பாஷையிலே பேசுகிறாராம் குமரகுருபரர் சுவாமிகள். என்னுடைய மடத்துக்கு தாங்கள் நிலம் கொடுக்க முடியுமான்னு கேட்கும் பொழுது அவர் என்ன பண்றாரு? சரின்னு ஒப்புக்கொள்கிறார். ஒரே ஒரு இரவில் யாராவது இந்துஸ்தானி பாஷையை கற்றுக்கொள்ள முடியுமா? இது கைவரப்பெற்றது யாரால்? சரஸ்வதி தேவியின் அருளால் அல்லவா?